Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வாழை இலையில தாங்க நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நெய்யெல்லாம் சேர்த்து அந்த வாழை இலையில் மடித்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும் போது அந்த ஃப்ளேவரே பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் உருகுனதும் துருவன தேங்காய், பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிற முந்திரி ரெண்டும் சேர்த்து நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நெய்யிலே வறுத்து சேர்க்குறதுனால நம்மளுக்கு அந்த கொழுக்கட்டையில் அங்கங்கே கடிப்படும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தேங்காய் வந்து நான் துருவி எடுக்காமல் இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் துருவி எடுப்போம் பாருங்கள், அதில் வந்து சில்லு சில்லாக தேங்காய் எடுத்துகிட்டு அதில் துருவினோம்னாக்கா நல்லா வாயில் கடிப்படுற சைஸ்க்கு இருக்குங்க தேங்காய். அவ்வளோதாங்க, நெய்யில் நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ அதே கடாயில் ரவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் திரும்ப ஒரு டைம் நல்லா வறுத்துக்கலாங்க. ரவை வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னாக்கா அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரவையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பாகு பதெல்லாம் வரணும்னு கிடையாதுங்க. அந்த வெல்லம் கரைஞ்சி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாகு பதெல்லாம் எதுவும் வேண்டாங்க. இப்போ நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்குறோம் பாருங்கள், அந்த ரவையை சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அந்த ரவையை சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உப்புமாலாம் பண்ணுவோம் பாருங்கள், அதே பதம் தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரவா கொழுக்கட்டை. இந்த மெத்தட்லேயே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிசு பிசுப்பே இல்லாமல் இருக்குங்க. ரவை வந்து வெந்து வரணும்னு கிடையாதுங்க. அந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா வற்றி வரணும். ஒரு பாதி அளவுக்கு வெந்தாவே போதுங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால அந்த ஸ்வீட்டுடைய தன்மையை நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு கலந்து விட்ட பிறகு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள் முந்திரி தேங்காய் துருவல், அதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நீங்கள் சில்லு சில்லாக கூட கட் பண்ணி நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க, உங்கள் விருப்பம் தாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் விட்டுடலாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம ஈவினிங் நேரத்தில் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுவும் இந்த நெய்யுடைய வாசனை, அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த ரவா கொழுக்கட்டை. இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சுங்க. நம்ம வாழை இலையெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய் தடவி எடுத்து வச்சுருக்குறேங்க. நீங்கள் வாழை இலையில் தான் வச்சு ஸ்டீம் பண்ணணும் கிடையாதுங்க. நீங்கள் கொழுக்கட்டை அச்சில் கூட வச்சு நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி கூட அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ சின்ன சின்னதாக உருட்டி இந்த வாழை இலையில் வச்சு அப்படியே மடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க.
ரவையில் வந்து நம்ம உப்புமா இல்லை வேறு எதனா ரெசிபி செஞ்சு கொடுத்தாவே அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு டைம் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். அதுவும் இனிப்பு கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே வாழை இலையில வச்சு நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க. ஷேப் வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே வாழை இலையில நல்லா ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இட்லி எல்லாம் வேக வச்சு எடுப்போம் பாருங்கள், அதே டைம் தாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு பாதி அளவுக்கு ரவை வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஸ்டீம் பண்ணாவே போதுங்க. அவ்வளோதாங்க, வாழை இலையில கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. நல்லா சூடான பிறகு எடுத்து பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டைலாம் சூப்பராக வெந்திருக்கு. அதை ஓப்பன் பண்ணும் போதே அந்த வாழை இலையுடைய ஃப்ளேவர், அதுக்கப்புறம் அந்த நெய்யுடைய மணம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.